Manitha Vidiyal TV நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய பதிவில் வந்து இன்னைக்கு பரபரப்பா விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் பல கருத்துக்கள் மோதல் வந்து அரசியல் நிறைய நடந்துட்டு இருக்கு. அந்த கருத்து மோதல் இந்த அரசியலுக்கு காரணகர்த்தாவாக இருக்கிறது திருமா என்று அழைக்கப்படும் திருமாவளவன், விசிகானுடைய தலைவர். காரணம், திமுகவின் கூட்டணியில் இருக்கிற ஒரு முக்கிய அரசியல் கட்சி தொடர்ந்து அந்த கூட்டணியிலேயே போயிட்டு இருக்காங்க. மது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல திமுகவினர், திமுக கூட்டணி கட்சியினர் அனைவரும் கருப்பு துணியை கட்டி மிகப்பெரிய போராட்டத்தை வித்தியாசமாக நடத்தினாங்க, மதுவை ஒழிப்போம்ட்டு. கனிமொழி அவர்கள் தமிழ்நாட்டில் அதிக விதவைகளை இருப்பது வந்து மதுவால, அதை ஒழிக்கணும், எங்கள் ஆட்சி வந்தால் முதல்ல மதுவை ஒழிக்கிறதுக்கு நாங்கள் எல்லா முயற்சியும் எடுத்து செய்வோம் அப்படின்றதுலாம் நிறைய வாக்குறுதிகள் மது சம்பந்தமாக நிறைய கொடுத்துருந்தாங்க. ஆனால் திமுக ஆட்சி வந்துருச்சு. போராட்டம் பண்ண எல்லா கூட்டணி கட்சிகளும் ஒருங்கிணைஞ்சு தான் இருக்காங்க. ஆனால் இதுவரை வந்து மது ஒழிப்பிற்கான எந்த வித நடவடிக்கையும் எந்த வித பேச்சும் இல்லை. அவங்கள பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது அந்த பேச்சை அவாய்ட் பண்ணிடுறாங்க. போன ஆட்சியில் சொன்னீங்களே, இந்த ஆட்சி வந்த பிறகு ஒன்றும் நடவடிக்கை இல்லையே அப்படின்ட்டு அதுக்கு ஒரு மலுப்பலான பதில் சொல்லிட்டு காலம் கடந்து போயிட்டே இருக்காங்க. இதெல்லாம் அமைதியாக இத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கிற கூட்டணி கட்சிகள் கூட்டணி தர்மத்தை மதிச்சு நாடு எப்படி போனால் என்ன, நம்ம கூட்டணி முக்கியம், மக்கள் பற்றி கவலைப்படாம போயிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்துக்கு பிறகு விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டை வந்து அக்டோபர் 2 கள்ளக்குறிச்சியில வந்து நடத்துறதா தீவிரமான பணிகள் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அனைத்து கட்சிகளும் ஜாதி மதம் சார்ந்த கட்சிகளை தவிர அனைவரும் இதில் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு பொத்தம் பொதுவாக ஒரு அறிக்கை விடும்போது அதிமுகவும் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அறிக்கையும் விட்டாரு. இதுல வந்து பலருக்கு பல மாதிரியான விமர்சனங்கள், கேள்விகள் கிளம்பிக்கிட்டே இருக்கு. கூட்டணி கட்சியில இருக்கிறவர் கூட்டணியில போராடி அவங்கள வந்து மது ஒழிப்புக்கு நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கணும், கொடுத்தீங்களா? இது வரைக்கும் இல்லை, வற்புறுத்தவே இல்லை. ஏன்னா கூட்டணி தர்மம். இப்ப திடீர்னு நீங்க வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்களே, இது உங்க கூட்டணி ஆளும் திமுகவிற்கு தர்ம சங்கடமாக இருக்காதா?
அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாருக்குமே கிளம்புது. அதே சமயம் இது திமுகவில் இல்லைன்னா 26ல் வந்து பாராளுமன்ற தேர்தல் வருது. திமுகவில் வந்து அதிக சீட்டு வாங்குறதுக்கான ஒரு மிரட்டலாம், இப்பயே ஒரு பயமுறுத்தி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அதற்காக இந்த மாநாடா? உண்மையிலே மது ஒழிப்பு போராட்டம் மாநாடுங்கிறது மக்கள் நலன் கருதியா அப்படிங்கிற கேள்வி, பல கேள்விகள் வந்து எங்க கண்ணு முன்னால் வந்துட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி அது ஜாதி கட்சி அப்படிங்கிற ஒரு முத்திரையை இதில் குத்துறாரு. ஆக்சுவலாக பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஆரம்பத்தில் வந்து மது ஒழிப்பு பிரச்சாரம் வீதி வீதியாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மிகப்பெரிய அளவில் கொண்டு போனாங்க. அதை நடத்தி ஒரு ஸ்டேஜில் அது அப்படியே அந்த ஸ்டாண்டில் இருக்காங்க. அது கண்டினியூட்டியை வந்து இப்போ வந்து விசிகா வந்து இந்த மாநாட்டை வந்து ஆரம்பிக்குது. அன்புமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் இதில் பிஹெச்டி வாங்கினவங்க, நீங்கள் எல்கேஜி. பிரச்சனை என்னன்னா பிஹெச்டி வாங்கலாமா எல்கேஜியாங்கிறது பிரச்சனை கிடையாது. மது ஒழிப்பு மாநாடு நடந்தும் மதுவை ஒழிக்கிறதுக்கு யாராவது முன் வருவாங்களா? ஆட்சியாளர்கள் முன் வருமா? காரணம் என்னன்னா, மது அதிபர்கள், மது உற்பத்தி செய்யும் தொழிற்சாலைகள் 99% திமுக எம்பி, எம்எல்ஏ, எம்பி, மந்திரிகள் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் அவங்க தான் உரிமையாளராக இருக்காங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து அவங்க வந்து மதுவை ஒழிக்கிறதுக்காக அரசியல் ஓட்டுக்காக பேசியிருக்கலாம். அதுக்காக வந்து செயலில் காட்டணுங்கிற கட்டாயம் அவங்களுக்கு இல்லைங்கிற நிலைமையை இது வரைக்கும் அவங்க வந்து காட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு அரசாங்கமே மதுவால தான் ரன் ஆகிட்டு இருக்கு. மது விற்பனையில் வர வருமானத்தை வச்சு தான் ரன் ஆகிட்டு இருக்கு. மக்கள் நாசமாக போனாலும் ஆட்சி நடக்கணும்னா மக்களை சாவடிச்சு அதில் வர காசை வச்சு அரசாங்கம் நடத்துது. அரசாங்கமே வந்து போதையை வச்சு தான் பொழப்பு ஓட்டுதுங்கிற கணக்கில் பேசலாம். பிஜேபியில் வந்து இவர் வந்து திமுகவுக்கு பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு மாநாட்டை நடத்துறாரு அப்படிங்கிறது பிஜேபி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட். வரிசையாக ஒவ்வொரு சீமான் அவர்கள் அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் நடத்துறதுலாம் கரெக்டாக, ஆனால் எனக்கு இவங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கு அப்படின்ட்டு கடைசியில் தற்போது புதிதாக ஆரம்பித்து செயல்படுத்தி வரும் நடிகர் விஜய் அவருடைய கட்சியையும் அழைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனால் இதில் என்னன்னா, மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். திருமா அவர்கள் வந்து இது ஒரு விஷயத்தை எடுத்திருக்காரு. இது மாநாடு சிறப்பாக நடக்கணும், வெற்றி பெறணும், மக்கள் மத்தியில் இது பரவலாக ஒரு உணர்வை ஏற்படுத்தி மதுவிலக்கை கொண்டாடுறதுக்கான ஒரு அடித்தளமாகவும் அமையணும். மக்களுக்கு கொஞ்சமாவது அரசியல் கட்சிக்காரங்களோ அரசியல் கட்சி மூலியமா ஒரு நல்லது நடக்கட்டும், அவ்வளோதான் நம்மளை பொறுத்த வரைக்கும். அது நடக்குமாங்கிறது கேள்விக்குறிதான். ஏன்னா எவ்வளவோ ப்ரெஷர் கொடுத்தும் அது ஆட்சியாளர்கள் வந்து இதுக்கு வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. இன்னும் சொல்லப்போனால் அதிகமாக விற்பனை செய்த டாஸ்மார்க் அதிகாரிகளுக்கு அவார்டு கொடுக்குற அளவுக்கு போன ஒரே ஒரு ஆட்சியாளர் நம்முடைய திமுக அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். விற்பனை சரியாக நடக்கலன்னு அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணுறது, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, மிரட்டுறது, இதெல்லாம் வந்து அதிகமாக நடக்கிறது இந்த ஆட்சியில் தான். ஆக குடிக்கிறனாலும் நீ குடிக்க வைக்க வேண்டியது உன் பொறுப்பு, அதிகாரிகளுடைய பொறுப்பு. அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. எங்களுக்கு வந்து அதனால பணம் வேணும், அவ்வளவுதான். அந்த பணத்தை வச்சு மக்களுக்கு என்ன நல்லது செய்ய போறீங்க? ஒரு சைடில் அவங்க வந்து ஸ்லோ பைசா மாதிரி கொடுத்துட்டு இன்னும் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நான் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா அதில் என்ன பயன்? இது மக்கள்லாம் சிந்திக்கணும். இந்த மாநாடு வெற்றி அடையணும். அதுக்கு Manitha Vidiyal TV சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாநாடு வெற்றியடைந்து அரசியல் லாபத்திற்காக, அரசியல் நோக்கத்திற்காக மட்டும் இல்லாமல் நம்முடைய மக்களை கருத்தில் கொண்டு இன்னைக்கு நிறைய விதவைகள் மட்டும் இல்லை, நிறைய குடும்பங்களே வந்து செத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அடிப்படையாக நடக்கிற எல்லா கிரைமும் வந்து போதை. இன்னைக்கு இதை வந்து அரசாங்கம் எடுத்து நடத்துறது டாஸ்மார்க், அது பெரிய போதை. அரசாங்கம் இல்லாமல் அரசியல்வாதி ஆதரவோடு மிகப்பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கிறது கஞ்சா, அபின், இந்த மாதிரி பெரிய போதைகள். இது தொடர்ந்து போய்கிட்டே இருந்தன தமிழ்நாடு நாசமாக போயிடும். மக்கள் எல்லாம் ரொம்ப அவதிப்படுவாங்க. ஏன்னா அதிகாரம் இருக்கிறவங்களுக்கும் பணபலம் உள்ளவர்களுக்கு மட்டுமே தமிழ்நாடு, சாமானிய மக்களுக்கு தமிழ்நாடு இல்லை என்கிற ஒரு மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு வந்துடுவாங்க. அது வரத்துக்கு முன்னாடியே அதை தடுக்கணும். தடுப்பதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்று சேரணும். அரசியல் நடத்துங்க, அரசியல் லாபம் பாருங்க, அரசியலில் நீங்கள் எது வேணாலும் அரசியலுக்குள்ள பண்ணுங்க. ஆனால் மக்களை கொஞ்சமாவது சிந்திச்சு அவர்களுடைய நலனுக்காக, அவருடைய பயனுக்காக ஒரு செயலை செய்யுங்க. அதற்காக அனைத்து மக்களும் உங்களை பின்தொடர்வார்கள். அதிகாரத்தை வந்தவொடனே மனசு மாறி அந்த வருமானத்தை எப்படி நாங்கள் இழக்கிறது அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. எத்தனையோ வழிகள் இருக்கு. ஆட்சியாளர்கள் மக்களை நலன் காப்பதற்கும் மக்களை காப்பதற்கும் மட்டுமே ஆட்சியாளர்களே தவிர மக்கள்கிட்ட இருந்து வருமானத்தை பிடுங்கி அது பல வகையில் வாங்குறாங்க. டாக்ஸி வரி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு சைடு அது போகுது, ஒரு சைடு இந்த மதுவால் காசு போயிட்டு இருக்கு. பணம் மட்டும் போல மதுவுக்கு அடிமையாகி அவங்களுடைய செயல் சிந்தனைகளை இழந்து பலரும் இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு டாஸ்மாக் கடையில வாசல்ல கிடக்குறாங்க. இந்த நிலைமை நீடிச்சுக்கிட்டே போச்சுன்னா நிச்சயமா தமிழ்நாடு தருதலை நாடாக மாறிவிடும். அது பிறகு அவங்கள மீண்டு மீட்டு கொண்டு வருவது மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயம்.
ஆகவே மது ஒழிப்பை ஏற்போம், ஆதரிப்போம். அது திருமாவல்ல, அன்புமணி அல்ல, யார் அதற்கு முன்னின்றாலும் அவர்கள் பின்தொடர்வதற்கு தமிழக மக்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நமது Manitha Vidiyal TV நேயர்களுக்காக மட்டுமல்லாமல் அனைவருக்காகவும் எங்கள் சார்பாக கேட்டுக்கொண்டு பதிவை முடிக்கிறேன். உங்களுடைய மனித விடியல் மோகன். நன்றி, வணக்கம்.